இட்லி தோசை மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாமா? சரியாக ஒரு பவுலில் 1.5 கப்பு கம்பு, கூடவே அரை கப் இட்லி அரிசி அண்ட் அரை கப் வெள்ளை உளுந்து, கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயம். ஒரு 4-5 டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். மிக்சி கிரைண்டர் எதுலையாவது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா அரைச்சி ஒரு பவுலில் மாற்றிக்கிடலாம். கூடவே ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு ஒரு 4லேருந்து ஒரு 5 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். நார்மல் இட்லி தோசை மாவு மாதிரிலாம் புளிக்க வைக்க அவசியம் இல்லை. உங்களுக்கு அதிகமாக புளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சோடா உப்பு சேர்த்துக்கிறேங்க. இட்லி தோசை எதுனாலும் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி தோசை தான் ஊற்ற போகிறேன். இதுக்கு வந்துட்டு வெங்காய சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, பூண்டு சட்னி, என்ன சட்னி வச்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடவே ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி சிறுதானிய தோசை இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.